கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். யோவான் 11:4. இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது. தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார். ஆமென். யோர்தான் பகுதியில் இயேசு பிரசங்கித்துக் கொண்டிருந்தபோது லாசரு என்ற பெயருடைய ஒரு மனிதன் வியாதிப்பட்டான். அவன் ஒலிவமலை பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவன். இயேசு அவனுடைய வீட்டில் அடிக்கடி விருந்தாளியாக வந்து சென்றிருக்கிறார். லாசருவின் சகோதரியாகிய மார்த்தாளிடம் இயேசு பேசியது மிகவும் பிரபலமான ஒரு விஷயம். அந்த விவரங்கள் மற்ற நற்செய்தி நூலில் இருப்பதால் யோவான் அதை பற்றி இங்கு விரிவாக எதுவும் கூறவில்லை. ஆயினும் இயேசுவின் பாதங்களில் பரிமள தைலத்தை ஊற்றிய மரியாளை பற்றி யோவான் குறிப்பிடுகிறார். இவள் கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருந்தவள். இயேசுவின் பாதங்களை பரிமள தைலத்தினால் கழுவியவள். இறைமகனிடம் தன்னுடைய தாழ்மை, விசுவாசம், அன்பு ஆகியவற்றை காண்பித்தவள் என்பதை யோவான் தெளிவாக குறிப்பிடுகிறார். இந்த மார்த்தாள் மரியாளின் சகோதரனாகிய லாசரு வியாதிப்பட்டதை அவர்கள் இயேசுவுக்கு அறிவித்தார்கள். அவர் வேகமாக வந்து தங்கள் சகோதரனை சுகமாக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அவர் தூரத்திலிருந்தே அவனை சுகமாக்க முடியும் என்பதற்காக அவருக்கு அவனுடைய நிலையை குறித்து செய்தி அனுப்பினார்கள். லாசருவை இயேசு நேசித்தபடியால் அவர் ஏதாவது செய்வார் என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். லாசரு என்றால் இறைவன் உதவி இருக்கிறார் என்று பொருள். ஆகவே யோவான் நற்செய்தியில் எழுதப்பட்டுள்ள கடைசி அற்புதத்தின் நோக்கம் இந்த பெயரில் வெளிப்படுகிறது. இயேசுவுக்கு அந்த செய்தி எட்டியபோது அவருக்கும் மரணத்தின் சக்திகளுக்கும் இடையிலுள்ள போராட்டத்தை அவர் உணர்ந்தார். அந்த வியாதிக்காரன் மரணத்திற்கு பலியாகாமல் தேவனுடைய நாமம் அவன் மூலமாக மகிமைப்படும் என்று அவர் முன்னறிவித்தார். தான் செய்யப்போவது என்ன என்பதை அவர் பரிசுத்த ஆவியின் மூலம் அறிந்திருந்தார். எருசலேம் நகரத்தின் வாசலுக்கு அருகில் அவர் ஒருவனை உயிரோடு எழுப்புவதன் மூலம் அவருடைய அதிகாரம் நன்கு விளங்கும். அப்பொழுது எருசலேமில் இருப்பவர்கள் தங்கள் அவிசுவாசத்திற்கு எந்த காரணமும் கூற முடியாது.
தேவனுடைய மகிமையும் கிறிஸ்து மகிமைப்படுவதும் ஒன்றே. அவர் மரணத்தை சந்தித்து அதை மேற்கொண்டபடியால் அவருடைய மகிமை பெருகியது. மனுக்குலம் முழுவதுமே மரணத்தினால்தான் வேதனை அடைகிறது. மரணம் நேரடியாக இல்லாமையின் இனத்திற்கு மக்களை வழி நடத்துகிறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இயேசு தம்முடைய பிதாவின் சித்தத்தை அறிந்திருந்தார். மரணத்தினாலோ அதன் விளைவுகளினாலோ அவர் கலங்கவில்லை. மரணத்தின் காரணத்தையும் அவர் அறிந்திருந்தார். அவர் மரணத்தின் பிடியில் உள்ள இவ்வுலகத்திற்கு வாழ்வளிப்பவர். இயேசு உடனடியாக பெத்தானியாவிற்கு போகாமல் 2 நாட்கள் காலதாமதம் செய்தார். மரணம் தன்னுடைய நண்பனை விழுங்க அவர் அனுமதித்தார். யூதேயாவில் அவரை கல்லெறிய மக்கள் முயற்சித்த காரணத்தினால் அவர் மறுபடியும் யூதேயாவுக்கு செல்வோம் என்று சொன்னபோது அவருடைய சீஷர்கள் ஏமாற்றமடைந்தார்கள். அவர்கள் இறந்து போன லாசருக்காக கவலைப்படவும் இல்லை, இறைவனுடைய மகிமையை காண விரும்பவும் இல்லை. தங்கள் உயிருக்காக மட்டும் பயந்தார்கள். இத்தருணத்தில் இயேசு ஒரு உதாரணத்தை பயன்படுத்தினார். ஒருவன் பகலில் பிரயாணம் செய்யும்போது பாதுகாப்பாக பயணிக்க முடியும். ஆனால் இரவு பயணத்தில் பல தடைகளும் பள்ளங்களும் பிரயாணத்தை கடினமாக்கும். சிலுவையின் நேரம் நெருங்கி வருவதால் அவருடைய பகல் பொழுது இன்னும் முடிவடையவில்லை. அவர்கள் இறைவனுடைய கரத்தில் பாதுகாப்பாக எருசலேமுக்குள் அமைதியாக செல்ல வேண்டும். இறைவனுடைய பராமரிப்பை நம்பாதவர்கள் இயேசுவின் எதிரிகளைப் போல இருளில் வாழ்கிறார்கள். ஏனெனில் விசுவாசத்தின் ஒளி அவர்களிடத்தில் உதிக்கவில்லை. ஆகவே அவருடைய சீஷர்கள் அவருடைய தலைமையை முழுவதுமாக நம்ப வேண்டும் என்று இயேசு கேட்டுக்கொண்டார். இல்லையெனில் அவிசுவாசம் அவர்களை இருளுக்குள் கொண்டு செல்லும். கர்த்தருடைய சித்தமில்லாமல் நமக்கு எதுவும் நடக்காது என்பதுதான் இருள் நிறைந்த தருணத்தில் ஒரே ஆறுதல். நம்முடைய நம்பிக்கை அவரே. அப்படி சீஷர்கள்ட்ட எல்லாம் சொன்ன பின்னாடி இயேசு சீஷர்கள்கிட்ட என்ன சொல்றாரு? லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்பப் போகிறேன், வாருங்கள் போவோம் என்று சொல்லி புறப்பட்டார். சீஷர்கள், ஆண்டவரே, நித்திரை அடைந்திருந்தால் அவன் சுகமாவான் என்று அவன் நித்திரையில், அதாவது தூங்கிக் கொண்டு இருக்கிறான் என்று நினைத்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாய் சொல்லி நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகிறதற்கு ஏது உண்டு என்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி புறப்பட்டு போனார்கள். இயேசு பெத்தானியாவுக்கு வந்துவிட்டதை அறிந்த மார்த்தாளும் மரியாளும் அவரிடத்தில் வந்து, நீர் இங்கே இருந்திருந்தீரே என்றால் எங்கள் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று கண்ணீர் விட்டனர். ஆனால் இயேசுவோ, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று கூறி லாசருவின் கல்லறையின் இடத்திற்கு வந்தார். அது ஒரு குகையாய் இருந்தது. அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொல்ல, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே, 4 நாளாயிற்றே என்று மார்த்தாள் கூற, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு பதில் கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்று கூறி, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். மரித்து 4 நாளான பின்பும் உயிரோடே எழுப்பின தேவன் நம்முடைய தேவாதி தேவன். நம் வாழ்விலும் சில நேரங்களில் நாம் எதிர்பாராத துக்கங்கள், துயரங்கள் நேரிடலாம். ஆனால் அதன் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படலாம். எல்லா சூழ்நிலையிலும் நாம் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண முடியும் என்பதை நமக்கு உணர்த்தவே இன்றைய நாளில் இந்த சம்பவத்தின் மூலம் தேவன் நம்மோடு பேசுகிறார். இதை உணர்ந்தவர்களாய் நாம் அனுதினமும் தேவனுடைய பாதம் அமர்ந்து விசுவாசத்தோடு அவரது வார்த்தைகளை வாசித்து, நேசித்து, தியானித்து அதன்படி நடப்போம். அவரே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.